அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து compound வாலெல்லாம் நம்ம வந்து எப்பவுமே ப்ளைனாக தான் கலர் அடிப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ. இதை இது வந்து ஃபுல்லாகவே வாட்டர் பேஸில் தான் பண்ணுறோம். ஏன்னா க எப்படியா இருந்தாலும் compound வால்னால் ஒரு பில்லர் ஒன்று போட்டிருப்பீங்க. இடையில இடையில வந்து ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு அளவுக்கு நீங்கள் ஒரு பில்லர் ஒன்று போட்டிருப்பீங்க. ஏன்னா எல்லா வாலுக்கும் வந்து நம்ம ப்ளைனாக கலர் அடிச்சுட்டு அது ஒரு சின்னதாக ஒரு கொடி design மாதிரி வால் design மாதிரி ஒரு பண்ணுறோம். இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாக வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஏன்னா ப்ளைனாக இருக்கிற compound வாலில் விட நம்ம வந்து கொஞ்சம் டிசைனோட பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கொடி design போடுறதையும் ஒரு சின்ன வீடியோ போடுற மாதிரி கே கேட்டீங்க. அதுக்காகவே இது ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோ போடுறோம். இதில் நம்ம ஸ்லோவாக பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கன்னா உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் SUBSCRIBE பண்ணிங்க. SUBSCRIBE பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் SUBSCRIBE பண்ணிங்க. இது வந்து இதில் யூஸ் பண்ணுறது compound வால் இல்லாமல் நம்ம வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஏன்னா எல்லாமே வீடுக்கு அடிக்கிறது வந்து வாட்டர் பேஸு, அதுக்கப்புறம் நம்ம compound வாலுக்கும் வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதனால் நீங்கள் எந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிங்க. ஏன்னா எனாமல் பேஸோட வாட்டர் பேஸில் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குயிக்காக ஒர்க்க முடியும். நான் எல்லா வீடியோலையும் போடுறது அதுதான். எனாமல் பேஸ் வந்து ட்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும், வாட்டர் பேஸ்ன்றது குயிக்காக ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொடி டிசைன்ன்றது உங்களுக்கு இதில் நிறைய மெத்தட் இருக்குது. இதில் வந்து நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். அது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தனா தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு எண்டு வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதே மாதிரி ப்ரெஷ்ஷு வந்து நம்ம எந்தெந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம், இதில் ட லைட் அண்ட் டார்க்கு கலர்லாம் எப்படி வைக்கிறேன்ற விஷயமும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் என்ன பேர் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது வந்து என்னென்னா, இது இந்த ப்ரெஷ் எந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறீங்க, இதுக்கு எந்த கலர் அடிக்கிறீங்க, அது நம்பர் என்னான்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க. எல்லாமே நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அதில் ஃபுல் டீட்டெயில் வந்து நான் ஃபுல் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். நம்ம என்னென்ன பண்ணுறோம், எப்படி எப்படி பண்ணுறோம், கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறோன்னு எல்லா விஷயமும் போட்டிருப்போம். அதை நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நம்ம ஏன்னா பெயிண்டிங் சம்மந்த தகவல் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் என்னென்ன வீடியோனா house painting, structure putty, wall painting, wall design, royaleplay design, இன்னும் நிறைய வீடியோ வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். நீங்கள் பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் எல்லாமே இதில் பார்க்கலாம். அதுக்காக தான் இது. இதில் வந்து ரெண்டு லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போடணும், அதுவும் ட்ரை ஆகணும். ட்ரையாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து ஷேடோ கூட வைக்கலாம். இதில் வந்து நம்ம ஷேடோ வைக்கல, ப்ளைனாக இருக்குன்றதுக்காக வந்து கொஞ்சம் சிம்பிளாகவும் பண்ணுறோம், கொஞ்சம் ப்ளைனாக இருக்குன்றதுக்காக அதை பண்ணுறோம் நம்ம. இதில் இன்னும் கொஞ்சம் ஷேடோ வச்சு பண்ணால் இன்னும் கொஞ்சம் லுக்கு அது அதுக்கு தகுந்த மாதிரி வரும். உங்களுக்கு இது வந்து டிசைன்ஸ், இந்த ஒரு design மட்டும் கிடையாது, இதில் நிறைய மெத்தட் இருக்குது. இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக வந்து இந்த சிம்பிளாக இந்த design பண்ணுறேன், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் SUBSCRIBE பண்ணிடுங்க. SUBSCRIBE பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து பெயிண்டிங் சம்மந்த தகவல் தான், அதனால் SUBSCRIBE பண்ணிங்க.
இது வந்து அதேமாதிரி இன்னொரு டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கலாம். இது வந்து நம்ம வாட்டர் பேஸில் நம்ம யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷை வந்து வாட்டர் பேஸில் மட்டும்தான் கழுவணும். நிறைய பேர் பெயிண்டர் என்ன பண்ணுறீங்க, நம்ம வாட்டர் பேஸ் வந்து எனாமலில் வந்து கழுவுறதும் எனாமல் வந்து வாட்டர் பேஸில் யூஸ் பண்ணுறதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா இதுக்கு ஏன் சொல்கிறேன்னா ப்ரெஷ்ஷு வந்து வேஸ்ட் ஆகிடும். எனாமல் பேஸ்னால் எனாமல் பேஸில் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள் ப்ரெஷ்ஷை, வாட்டர் பேஸ்னால் வாட்டர் பேஸில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ரெஷ்ஷு வந்து உங்களுக்கு லைஃப் ஒரு நல்லா வரும். ஏன்னா ரெண்டு பேரும் நிறைய பேர் என்ன பெயிண்டில் போட்டுருவீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸில் போடுவீங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுறதால ப்ரெஷ்ஷு வந்து சீக்கிரமாக பிரிஞ்சிடும். அதனால் அந்த ப்ரெஷ்ஷினுடைய திக்னஸே போயிடும். அதனால் மறக்காமல் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் முடிஞ்சிருச்சு, அதுக்கு தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் SUBSCRIBE பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, J A N U A R T S, Janu arts மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.